வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறிய செய்தியோடு சந்திக்கின்றோம். அர்ச்சுனாவை பற்றி நிலாந்தன் அவர்கள் விமர்சிப்பது சரியா, சரியான பாதையில் விமர்சிக்கிறாரா என்பதை நாங்கள் ஆராய இருக்கின்றோம். ஒரு சில நாட்களுக்குள் நிலாந்தன் அவர்களுடைய பதிவு ஒன்றை நாங்கள் பார்த்தோம். அது அர்ச்சுனாவை ஒரு காமெடி பீஸாகவும் மக்கள் தெரியாமல் தேர்வு செய்திருக்கிறார், ஒரு பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள் என்ற தொனியிலும் அவருடைய பதிவு இருக்கிறது. அந்த பதிவு திரிவுபடுத்தப்பட்டதா அல்லது உண்மையாக அது சரியாக எழுதப்பட்டிருக்கிறதா என்பது தெரியாது. ஒரு ஊடகத்தின் ஊடாக நாங்கள் பார்த்த செய்தி. அந்த வகையிலே எங்களுடைய பார்வையிலே அர்ச்சுனா என்பவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அதிகமாக சாவகச்சேரி மக்கள் அவரை ஆதரித்திருக்கிறார்கள். அதற்கு காரணமும் அவருக்கு ஒரு பரிகாரம், அதாவது ஒரு நன்றி உணர்வோடு அவருக்கு செய்கின்ற ஒரு பரிகாரமாக அது செய்திருக்கிறார்கள். காரணம், சாவகச்சேரி வைத்தியசாலையிலே நடைபெற்ற ஊழல்கள், அங்கே நடந்த அபிவிருத்தி, அங்கே நடைபெற்றிருந்த அந்த புனரமைப்பு, அதுகள் தமிதமடைந்திருந்த காரணத்தினால் அதனை வெளியே கொண்டு வந்து அங்கே நடைபெற்ற ஊழல்கள், அங்கே நடைபெற்ற பிரச்சனைகளை வெளியே கொண்டு வந்து வெளிச்சத்துக்கு காட்டி அரசு வரைக்கும் உலகளாவிய ரீதியில் உலக மக்கள் வரைக்கும் முன்னிலையில் அந்த மன்றத்தில், மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து சேர்த்ததன் நன்றிக்கடனாக சாவகச்சேரி மக்கள் அவரை பாராளுமன்றத்தில் அரியாசனத்தில் ஏற்றியிருக்கிறார்கள். ஆனால் உலகளாவிய ரீதியிலே மக்கள் ஆதரித்தார்கள். பின்பு ஒரு சில அவருடைய நடவடிக்கைகள், செயற்பாடுகளால் ஒரு சிலர் பின்வாங்கினார்கள். பல யூடியூப் சேனல்கள் ஆதரித்தன. பின்னர் பலர் அவரை எதிர்த்தார்கள், தூற்றினார்கள். இவரும் சிலரை ஒதுக்கி தள்ளினார். அது வேறு ஒரு புறம் இருக்க, அதே வேளையிலே அந்த சாவகச்சேரி பிரச்சனைக்கு பூனைக்கு மணி கட்டினாற் போல் அவர் செய்த விடயங்கள், அவர் செய்த ஒரு சில நடவடிக்கைகள், எடுத்துக்கொண்ட ஒரு சில நடவடிக்கைகள், மக்கள் ஆதரவு இலங்கையிலே அனைத்து வைத்தியத்துறையிலேயும் ஊழல் செய்கின்றவர்களுக்கு தூக்கத்தை கலைத்ததாக இருந்தது. அந்த அந்த செயற்பாட்டினால் ஊழல் செய்த, அதாவது அதாவது ஊழல் செய்த வைத்தியர்களும் அந்த வைத்தியத்துறை, அந்த மருத்துவத்துறையிலே ஊழல் செய்து கொண்டிருந்த ஒரு சில தனியார் நிறுவனங்களும், அதாவது தனியார் வைத்தியசாலைகளுக்கும் ஒரு குழப்பங்காய்ச்சல் ஏற்பட்டதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. அதன் பிற்பாடு அதன் காரணத்தினால் சிலருடைய அரச ஆதரவோடு சிலர் நகர்ந்த நகர்வுகள் அர்ச்சுனா அவர்களுக்கு சில வேளைகளில் அழுத்தங்களையும் பயத்தையும் பீதியையும் ஏற்படுத்தியது. அர்ச்சுனா அவர்களும் தான் தோன்றித்தனமாக வைத்தியசாலைக்கு திடீர் விஜயம் செய்வதென்று சில விடயங்களை ரஜினிகாந்த் போல நடந்து கொண்டதன் காரணத்தினால், திரைப்படங்களைப் போல நடந்து கொண்டதன் காரணத்தினால் அவரும் வைத்தியசாலையில் இருந்து துரத்தப்பட்டார். அதே வேளையில் கைது செய்யப்பட்டார், அவரை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். அப்படி பல விடயங்கள் நடந்து வருகின்றன. இருந்தும் அவர் ஓய்ந்த பாடில்லை. அவர் தொடர்ந்தும் எந்த கோணத்தில் எங்கே வந்தாலும் வைத்தியத்துறையினூடாக வந்து கொண்டிருந்த காரணத்தினால் இலங்கையிலே இருக்கின்ற மக்கள் மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே இருக்கின்ற மூவின மக்களிடத்தையும் அவர் பேசப்பட்டார். அந்த வகையிலே அதன் பிற்பாடு அவர் அரசியலுக்கு இறங்குவேன் என்று கூறி அரசியலுக்கு வருவதற்கு உண்மையிலேயே யூடியூப் இணையதளம் நடத்துகின்ற பலர் ஆதரவாக இருந்தார்கள். அவர் செய்கின்ற தவறுகளையும் சரியாக கூறினார்கள். அவர் செய்கின்ற செய்க செய்கின்ற நல்லவற்றை நல்லவற்றையும் தவறாக கூறினார்கள். இப்படி அவர்களும் வளர்ந்து கொண்டார்கள், இவரையும் பிரபல்யப்படுத்தினார்கள். அதே வேளையிலே அவருடைய நகர்வுகளின் ஊடாக அவர் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த தேர்வு செய்யப்பட்டதன் பிற்பாடு அந்த தேர்வு செய்ய அந்த பாராளுமன்ற தேர்தலின் போது அவரை எதிர்த்து நின்றவர்கள் பலர், பல ஜம்புவான்கள், அரசியல் பல பலர் கொட்டை போட்டவர்கள் என்று கூறுவார்கள் கொச்சையாக, அப்படிப்பட்டவர்கள், பல வெள்ளை வேட்டிகள், பல சட்டத்தரணிகள், ஏன் சுமந்திரனாக இருக்கட்டும், தவராஜாவாக இருக்கட்டும், ஸ்ரீதரனாக இருக்கட்டும், டக்ளஸ் தேவானந்தவாக இருக்கட்டும், பரம்பரையாக அரசியலாக நடத்தி கொண்ட அங்கஜனாக இருக்கட்டும், அப்படி பலர், கஜேந்திரகுமார், அனைவருக்கும் ஒரு குழப்பங்காய்ச்சலை ஏற்படுத்தியவர். ஆனால் உலகளாவிய ரீதியில் ஒரு சிலர் அவருக்கு ஆதரவு இருக்கிறது என்று கூறினார்கள். ஆனாலும் அவர் வெல்ல மாட்டார் என்று கூறி ஒரு சிலர் பதிவுகளை ஏன் நாங்கள் கூட எதிர்பார்க்கவில்லை வெல்லுவார் என்று இருந்தும் அவரை மக்கள் ஆதரித்து ஒரு குறிப்பிட்ட வாக்கின் ஊடாக அவரை வெல்ல வைத்தார்கள். வெல்ல வைத்து அவர் பாராளுமன்றத்துக்கு சென்றார். பாராளுமன்றத்திலேயும் அவர் தன்னுடைய சில விடயங்களை தன்னுடைய சாதாரணமாக அவருடைய தன்னுடைய வாணியிலே நடந்து கொண்டார். அது மேலும் மேலும் அதிகரிக்க செய்தது. அதைவிட அவர் அங்கே பேசிய ஒரு சில பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நான் பாராளுமன்றத்துக்கு சென்றால் அங்கே அஞ்சலி செலுத்துவேன் என்று கூறினார். நிச்சயமாக அங்கே அஞ்சலி செலுத்தினார். ஆனால் அந்த அஞ்சலி செலுத்திய விதம் அனைவரையும் ஈர்த்தது. காரணம், வெறும் மற்றவர்களைப் போல வெறும் மாவீரர்களுக்கோ மேதாவுக்கோ அஞ்சலி செலுத்தவில்லை. ஜேவிபி ரோகண விஜயவீரா அவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தி, மூவின மக்களிலே இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் அஞ்சலி செலுத்தி அவர் தன்னை அதிலே காப்பாற்றி மற்ற மக்களிடையே ஜேவிபி இடையேயும் இஸ்லாமிய மக்களிடையேயும் தமிழ் மக்களிடையேயும் தேசியத்தை ஆதரிக்கின்றவர்களிடையேயும் ஒரு நல்ல பெயரை எடுத்துக்கொண்டார். அதிலே திரும்பி பார்க்க வைத்தார். ஆனால் அவர் குறிப்பிடுகின்ற எல்லா விடயங்களையும் அங்கே செய்ய முடியாவிட்டாலும் ஒரு சில விடயங்களை அவர் சிந்திக்காமல் செய்கிறாரோ சிந்தித்து செய்கிறாரோ, ஆனால் சில விடயங்கள் அவருக்கு சாதகமாகவும் உலகளாவிய ரீதியிலே நல்ல பெயரையும் பெற்றுக் கொடுப்பதாக இருக்கிறது. இப்பொழுது பட்டதாரிகளுடைய விடயங்களை கையில் எடுத்து சரி விடயத்துக்கு வருவோம். நிலாந்தன் அவர்கள் சங்கு கட்சியின் ஊடாகவோ இன்னொரு கட்சியின் ஊடாக அவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். அவர் கூட பெரிய ஜம்புவானாக இருக்கலாம், ஒரு விமர்சகராக இருக்கலாம், ஒரு ஊடகவியலாளர் அல்லது ஒரு ஆங்கில விரிவுரையாளர் அல்லது ஆங்கில கட்டுரைகளையும் மற்றும் சில சில செய்திகளை அனலைஸ் செய்கின்றவர்களாக இருந்தாலும் கூட அவருடைய பார்வையிலேயும் இவரை ஏளனமாக குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நிலாந்தன் அவர்கள் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். அவர் ஏளனமாக ஒரு சில விடயங்களை நகைச்சுவையாக தான் தோன்றித்தனமாக தன்னுடைய பாணியிலே பேசியிருந்தாலும் அவர் செய்கின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளும் ஒவ்வொரு அமர்வுகளிலும் ஒவ்வொரு பிரச்சனைகளிலும், அதாவது வைத்தியசாலைக்கு திடீரென சத்தியமூர்த்தி அவர்களை சந்தித்தது மாத்திரமல்ல, சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனை மாத்திரமல்ல, மற்றும் மாநகர சபை அந்த ஒன்று கூடல் மாத்திரமல்ல, ஒவ்வொரு அமர்வுகளிலும் ஒவ்வொரு இடங்களிலேயும் ஒவ்வொரு புது புதிதாக ஒவ்வொருவருக்கும் குழப்பன் காய்ச்சலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இப்படிப்பட்டவர்கள் ஒரு சில நெகட்டிவான எதிர்மறையான விடயங்கள் இருந்தாலும் மக்களுக்கு தேவையான பல விடயங்களை அவர் உலுப்பி விட்டிருக்கிறார் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அந்த வகையிலே நிச்சயமாக தொடர்ந்தும் அர்ச்சுனா தன்னுடைய மக்கள் சேவையை அதிகரிக்க வேண்டும், தன்னை சற்று கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும், தன்னுடைய அடுத்த கட்டத்தில் அக்கறையாக இருக்க வேண்டும் என்பதை Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. தொடர்ந்தும் இவரை பற்றி ஒரு சில நல்ல விடயங்கள் வருகின்ற பொழுது நாங்கள் ஆதரவாக அவர் மக்களுக்கு நல்லதாக செய்வாராக இருந்தால் மக்களுக்கு யார் நல்லது செய்கிறார்களோ, அது ஸ்ரீதரனாக இருக்கட்டும், தேவானந்தாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் என்பிபி கட்சியாக இருந்தாலும் நாங்கள் ஆதரவு செலுத்துவோம், அதிலே பாரபட்சம் காட்ட மாட்டோம் என்பதை Lanka four ஊடகம் இப்பொழுது ஆணித்தரமாக இப்பொழுதும் கூறிக்கொள்ள விரும்புகிறது. தொடர்ந்தும் ஒவ்வொருவரும் மக்களுக்காக நீங்கள் செய்கின்ற சேவைகள் நிச்சயமாக நாங்கள் காண்கின்ற போது அதனை முன் கொண்டு வருவோம். அடுத்தவர் செய்கின்ற ஒவ்வொரு விடயங்கள் இன்னைக்கு, அதாவது நேர்முறையாக செய்கின்ற சில பாதகமான விடயங்களை கூறுவதற்கும் எடுத்து வருவதற்கும் மிகைப்படுத்துவதற்கும் பல ஊடகங்கள் இருக்கிறது. ஒருவர் செய்கின்ற நல்ல விடயங்களை கூறுவதற்கும் ஆதரிப்பதற்கும் அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் அவர்களை வாழ்த்துவதற்கும் நிச்சயமாக பல ஊடகங்கள் முன்வருவதில்லை. காரணம், அதிலே வியூவர்ஸ் பார்வையாளர்கள் குறைவாக இருப்பார்கள் என்ற காரணத்தினால். எங்களை பொறுத்தவரையில் மக்களுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் இளைஞர்கள் எதிர்காலத்திற்காகவும் மும்மொழி கல்விக்காகவும் போதை ஒழிப்பிற்காகவும் Lanka four ஊடகம் எப்பொழுதும் அறைகூவல் விடும், எப்பொழுதும் எழுந்து குரல் கொடுக்கும், மற்றவர்களுக்கும் கை கொடுத்து வாழ்த்தும் என்பதை, பாரபட்சமில்லாமல் வாழ்த்தும் என்பதை இத்தருணத்திலே நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திப்போம். Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.